வணக்கம் நேயர்களே, Lanka four ஊடகத்தினூடாக ஒரு சிறப்பு செய்தியோடு உங்களை காண்கின்றோம். அதாவது சிறப்பு செய்தியாக, சுவிட்சர்லாந்திலே விசா இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டு வேறு நாடுகளில் இருந்து, ரொமேனியா, போர்த்துக்கல் மற்றும் பல நாடுகளில் இருந்து களவாக, அதாவது சட்டத்துக்கு விரோதமாக சுவிட்சர்லாந்துக்கு வந்து சுவிட்சர்லாந்திலேயும் விசாக்கள் மறுக்கப்பட்டு பல வருடங்களாக மறைந்திருந்து சில இடங்களிலே கஷ்டப்பட்டு வேலை செய்து கொண்டிருக்கின்ற அந்த வேலை செய்து கொண்டிருக்கின்ற நபர்களை, அந்த நபர்கள் இளம் குடும்பத்தினராகவும் இருக்கிறார்கள். தங்களுடைய இளம் மனைவிமாரை ஊரிலே, அதாவது நாட்டிலே தனிமையால் விட்டுவிட்டு, மற்றும் சிலர் குழந்தைகளோடு மனைவி பிள்ளைகளை விட்டுவிட்டு மிகவும் கஷ்டப்பட்டு சுவிட்சர்லாந்து நாட்டிலே களவாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். விசா இல்லாமல், அதாவது அனுமதி இல்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சேர்க்கின்ற பணத்திலே, அந்த பணமும் சில வேளைகளிலே ஒரு நாளைக்கு பன்னிரண்டு பதிமூன்று மணித்தியாலங்கள் வேலை வாங்குவார்கள். இந்த நாட்டிலே சில உணவு விடுதிகளில் ஐம்பது சுவிஸ் பிராங்குகளிலிருந்து நூறு சுவிஸ் பிராங்குகள் வரை அவர்களுக்கு மிக குறைந்த ஊதியத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் பொருட்படுத்தாமல் அந்த பணத்திலே மிச்சம் பிடித்து உண்டும் உண்ணாமலும் உடை வாங்காமலும் குளிரிலும் வெயிலிலும் பனியிலும் பாடுபட்டு உழைத்து அந்த உழைப்பை அனுப்பி கொண்டிருக்கின்ற அவர்களை காட்டி கொடுக்கின்ற கும்பல் ஒன்று சுவிட்சர்லாந்திலே உலாவிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் எதற்காக காட்டிக் கொடுக்கிறார்கள், இப்படி காட்டிக் கொடுக்கிறார்கள் தெரியவில்லை. அவர்கள் அந்த விசா இல்லாமல் வேலை செய்கின்றவர்களை காட்டி கொடுத்து, அதாவது போலீசாருக்கு காட்டி கொடுத்து அவர்களை கைது செய்கின்ற அளவிற்கு இந்த நடவடிக்கைகள் சென்றிருக்கிறது. Lanka four ஊடகத்தினூடாக அறியக்கூடியதாக லுசர்ன் மாநிலத்திலே ஒருவர் காட்டி கொடுக்கப்பட்டு அவரை போலீசார் அந்த உணவு விடுதியில், ரெஸ்டாரண்டில் வந்து கைது செய்து விலங்கிட்டு அழைத்து சென்று அவரை அந்த மாநிலத்திற்கே வரக்கூடாது என்று துரத்தி விட்டிருக்கிறார்கள். துரத்திவிட்டு அவரை நாடு கடத்துகின்ற அளவிற்கு போலீசார் ஆயத்தம் செய்கின்ற பொழுது அவர் தப்பி வேறு இடங்களில் மறைந்து மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த துன்பியலான சம்பவத்தை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. ஆம், இப்படி கஷ்டத்துடன் விசா இல்லாமல் வேலை செய்கின்றவர்களை காட்டி கொடுக்கின்ற நபர்களிடம் தயவு செய்து விசா இல்லாமல் அல்லது அனுமதி இல்லாமல் வேலை செய்பவர்கள் அல்லது விசா இல்லாமல் வேலை செய்பவர்கள் அல்லது மறைந்திருந்து வேலை செய்பவர்கள் அவதானமாக இருக்கும்படி Lanka four ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. நீங்கள் மறைந்திருந்து விசா இல்லாமல் வேலை செய்வது சட்டத்துக்கு விரோதமாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்குள் நாங்கள் வர விரும்பவில்லை. இருந்தாலும் முடிந்தவரை நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ளுமாறு Lanka four ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. பலர் இங்கே இருந்து இந்த தொந்தரவு தாங்க முடியாமல் இத்தாலி நாட்டுக்கு சென்றவர்கள் கூட இருக்கிறார்கள். அதே வேளையில பிரான்ஸ் நாட்டுக்குள்ளேயும் சென்று அங்கேயும் பலர் விசா இல்லாமல் வேலை செய்து கொண்டு கடினத்தோடு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். காரணம், இலங்கையிலே சுமூகமான சூழல் இருப்பதனால் விசா, அதாவது அகதி அந்தஸ்துக்கள் மறுக்கப்படுகின்ற காரணத்தினால் இவர்கள் அனைவருக்கும் பலருக்கு விசா மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.